Hello friends, welcome to our New Sakthi channel. இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோன்னா, நவராத்திரி கொலுவினுடைய ஒன்பதாம் நாள், அதாவது இறுதி நாள் பூஜை இன்றைக்கி. இன்றைக்கி ஒன்பதாம் நாள் இரவோட நவராத்திரி பூஜை நிறைவு பெறும். நாளைக்கு வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை 10ஆம் நாள். இந்த நிறைவு நாளில் வந்து எல்லோரும் கும்மி அடித்து பாட்டு பாடி நல்லா பூஜை பண்ணாங்க. சாமிகளுக்கெல்லாம் நல்லா அலங்காரம் பண்ணாங்க. இந்த பூஜையில் குழந்தைகள், பெரியவர்கள், மகளிர் என அனைவரும் கலந்துக்கிட்டு நல்லா பூஜை பண்ணாங்க. அந்த வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நியூ சக்தி சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க. நியூ சக்தி சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பார்த்து இப்போ என்ஜாய் பண்ணுங்கள்.
ஆறு குதிரை அம்சத்திலே அங்க ஆறுமுகசாமி தெருமேலே தெருமேலே வரும் பூங்குழலிக்கு தேசமெங்கும் கும்மி பாடுங்கம்மா. எட்டு குதிரை அம்சத்திலே அங்க சக்தி தேவியா தெருமேலே தெருமேலே வரும் பூங்குழலிக்கு தேசமெங்கும் கும்மி பாடுங்கம்மா. ஒன்பது குதிரை அம்சத்திலே அங்க மாரி தேவியா தெருமேலே தெருமேலே வரும் பூங்குழலிக்கு தேசமெங்கும் கும்மி பாடுங்கம்மா. பத்து குதிரை அம்சத்திலே அங்க பராசக்தியா தெருமேலே தெருமேலே வரும் பூங்குழலிக்கு தேசமெங்கும் கும்மி பாடுங்கம்மா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இப்போ வந்து கும்மி பாட்டு நவராத்திரி குழுவினுடைய 9ஆம் நாள் கும்மிப்பாட்டு பூஜையோட இந்த விழா நவராத்திரி விழா நிறைவு பெறும். நாளை காலையில் 10ஆம் நாள் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அடுத்த நாள் வந்து விஜயதசமி கொண்டாடுவாங்க. இந்த பூஜையில் அனைவரும் நல்லா கலந்துக்கிட்டு நல்லா சிறப்பாக செஞ்சாங்க. அதை நீங்களும் பார்க்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்து போட்டேன். இந்த வீடியோ எடுத்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், NEW SAKTHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. NEW SAKTHI சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது போல் வீடியோ பார்க்கணுன்னா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thank you for வாட்சிங். Thank you friends.